அக்கா வீட்டில் என்ன டிஃபன்?
இன்னைக்கு ரவா ரோஸ்ட்.
ரவா ரோஸ்ட். உள்ள என்ன சிறப்பான அம்சங்களாக இருக்குங்க இதுக்குள்ள?
ரவை, மைதா,
ஆ, கோதுமை ரவை யார் பட்னா ரவை?
கோதுமை மைதாலாம் யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆ,
பட்னா ரவை.
சுட ஆரம்பிச்சிட்டிங்களா? இது நடுவில் இருக்கு கேஷ்நட்டா?
ம்.
ஓ, அதெல்லாம் போடணுமா?
ம்.
அப்போ ஹை கிளாஸ் ரவா ரோஸ்ட்னு சொல்லுதோ.
ம்.
ம், ரொம்ப நல்லது. அந்த பக்கம் அங்கேயும் அதே தானா?
ம். கொஞ்சம்
வேறு பார்த்து பார்த்து.
ம்.
சரி, அக்கா வச்சது நாங்களும் போட்டுருவோம். இது வந்து வெறும் ரவா இல்லைக்கா?
புரியல. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு புரியல.
Special rava, not onion rava.
ம்.
ம், கேஷ்யூநட் ரவா. அக்கா, இது அது தட்டு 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 மூடி போடுவோம். ஆ ஓகே. ஆ இப்போ வைங்க, இப்போ வைங்க, இப்போ வைங்க. நீங்கள் கீயெல்லாம் ஊற்ற மாட்டீங்களா?
ம்ஹும்.
ம்
நான் ஊற்ற மாட்டேன்.
ம்
ஒன்லி ஃபார்
அதிகமாக நெட்டை போட்டு விட்டீங்க, காற்று வர மாட்டேங்குது பாருங்கள். வெயிலுக்கு அப்படியே வேக்காடாக இருக்குது. ம்,
ம்.
செம்ம ஹீட்டாக இருக்குது வெயில். ம், எவ்வளோ நேரம் ஆகணும்? இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
ம், வேகணும். ம்.
ம், வேகணும். வந்துருச்சாப்ப?
ம்.
ஓகேங்க்கா. So rava roast ready. பொறுமையாக இருக்கும்ல,
ம்.
அப்படி கோவிச்சு அம்மா வீட்டுக்கு போயிடும். கரெக்டு தானே?
அம்மாவோட இருந்தால் போகும், இல்லாட்டினா இங்கேயே கிடக்கும்.
அம்மா வீடு இல்லைன்னா என்ன பண்ணுறது? பாவம் வீட்டில் உட்காந்து அழுக வேண்டியதான்.
ம்.
இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுக்கா. What can I do? எல்லாம் விதிப்பேன். ம், ஐயோ யாரும் மாட்டாங்க, யாரும் இந்த மாற்ற மாட்டாங்க யாரும். சரி, நான் சாப்பிட போகிறேன். சட்னி சா கொண்டாந்தீங்களா?
சட்னி, சாம்பார்.
நானே ஊற்றிக்கணுமா?
எஸ்.
சரி, okay, no problem.
நான் அங்கே தோசை ஊற்றிட்டு இருக்கேன்ல, அதில்.
Okay okay okay, நானே ஊற்றிக்கிறேன். சட்னி சார், சாம்பார் சட்னி எங்கே தரங்க. ம், சட்னி புளி வச்சு அரைச்ச வரமிளகா சட்னி.
ரவா ரோஸ்ட்டுக்கு தான் நல்லாயிருக்கும். ஓகே, சாப்பிடுவோம். சட்னி வாவ் சூப்பராக இருக்குது. அந்த முந்திரி பருப்பு அதுவும் சேர்ந்து செமையாக இருக்குது. சாம்பாருக்கு செட் ஆகுமான்னு தெரியலையே. ம் சாம்பார் அவ்வளோ எடுபடல, சட்னி தான். இல்லை சட்னி போதும், சாம்பார் வேண்டாம்.
ம்.
சாம்பார் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு பிடிக்கல. நான் சட்னி வந்து சாப்பிட்டுக்கிறேன். ரவா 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 சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குக்கா
ரொம்ப thanks.
உங்கள் ரவா சட்னி சூப்பராக இருக்குது. சாம்பார் எனக்கு கொஞ்சம் ஒத்து வரலக்கா, சாரி,
ம். ம்.
கமெண்ட் பண்ண விரும்பல. சட்னி நல்லா இருக்குக்கா.
Okay okay okay
okay, டக்கு டக்குன்னு அடுத்த அடுத்த ரவா கொண்டாங்க, சாப்பிட்டு திருப்போம். ஓகே, தேங்க்யூக்கா.
okay. Thank you.